ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சின்ன வந்து garden updates மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செடி பார்த்திங்கன்னா, இந்த ஹேர் ஆயில்லாம் பயன்படுத்துவாங்கள்ல, அதாவது கே கேசவர்த்தனி ஹேர் ஆயில்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேசவர்த்தனி செடி தானா இது. நானே வந்து இப்போ லாஸ்ட் வீக் தான் பார்த்தேன், அப்போ தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ தான் பார்த்தேன். இப்போ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. அதுலேருந்து அதுலேயே வந்து மொட்டு இருந்தது, மொட்டை இன்னொரு மொட்டும் இருக்குது. இந்த இலையும் பூவையும் போட்டு எண்ணெயில் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி பயன்படுத்தினா முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அதை செய்யும்போது உங்களுக்கு வந்து எப்படின்னு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா ரோஜா செடி. இது வந்து பட்டன் ரோஸ், அதை குட்டி குட்டியாக ரோஸ் வந்து பூக்குது. அந்த டேபிள் ரோஸ் சைஸுக்கு பூக்குது. பட் வந்து செடி வந்து ரொம்ப ஹைட்டு போக மாட்டுது, நல்லா அழகாக வந்து படர்ந்து நமக்கு நிறையா அழகழகான பூக்கள் வந்து தருது. இப்போ அடுத்து நம்ம செடி பார்த்திங்கனாக்கா இது வந்து மணத்தக்காளி. மணத்தக்காளி வந்து அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து நல்லா அழகாக பூ பூத்து காய் காய்ச்சி நல்லா அழகாக தலை தலைன்னு வந்திருக்கு. இதுக்கு வந்து காரணம் வந்து பராமரிப்பு தான். இந்த எல்லா செடியுமே பராமரிப்புன்னு பார்த்திங்கனாக்கா நான் கிடையாது, என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துப்பாங்க. அதுக்கு வந்து நல்லா மருந்து, அந்த ஆக்சுவலாக உரம்லாம் கிடையாது, ஹெர் இயற்கையாக தயாரிக்கிற அந்த உரங்கள்லாம் தான் போடுவாங்க. இப்போ வந்து இது பார்த்திங்கனாக்கா இது கரிசலாங்கண்ணி. இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, இல்லை எத்தனை பேருக்கு வீட்டில் இருக்குன்னு தெரியல, நர்சரிலாம் கிடைக்குமான்னு தெரியல. பட் இந்த செடி எனக்கு எப்படி வந்ததுனாக்கா, நான் செடி வைக்கிறதுக்கு மண் கொஞ்சமாக முன்னாடி கொஞ்சமாக ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மண்ணில் வந்து இந்த விதை வந்து விழுந்து அதுலேருந்து நிறையா செடி தானாக வந்துச்சு. அந்த விதை தான் இன்னமும் அது இந்த செடி வந்துகிட்டே இருக்குது எனக்கு. இந்த பூவில் வந்து அது காஞ்சி அது கொட்டுனாலே இந்த செடி வந்து நிறையா முளைக்கும். பொதுவாக கிராமங்களில் வந்து இந்த போர் செட்லாம் சொல்லுவாங்க, அந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கும். அதாவது தண்ணி புழக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த செடி நல்லா அழகாக நிறையா வளரும். இதுவுமே வந்து ஹேர் ஆயில், அந்த முடி கருப்பாகிறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இது இலையிலேருந்து வேர் வரைக்கும் பயன்படுத்துவாங்க. அடுத்து வந்து தக்காளி செடி. தக்காளி செடி வந்து ஒரு தக்காளி அழுகிடுச்சு. சரி இதை வந்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டு பார்த்ததுல ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. நல்லா பூ பூத்துருக்குது பாருங்கள். அழகாக நல்லா மஞ்சள் கலரில் நல்லா அழகழகாக பூ பூத்துருக்குது தக்காளி செடியும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ரோஜா செடி. ரோஜா வந்து இது நாட்டு ரோஸ் தாங்க. நார்மலாக ஒரு ரோஸ் ஒரு செடி தான் வாங்கி வச்சோம். பட் அதுலேருந்து வந்து பதியம் போட்டாங்க ஹஸ்பண்டு. அதில் வந்து ஒரு நாலஞ்சு செடி இப்போ வந்து நாட்டு ரோஸ் செடியே வந்து நாலஞ்சு செடி வந்துருச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக மொட்டு வச்சுருக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நார்மலாக நம்ம சத்த நேரம் நம்ம இந்த சின்ன குழந்தைங்களோட விளையாடும் போது நம்ம கவலையெல்லாம் மறப்போம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் இந்த செடிகள்லாம் பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நம்மளோட கவலைகள் சந்தோஷமாக எதனா மறந்து அந்த செடியிலே நம்ம அப்படியே ஐக்கியமாகிடுவோம். நம்ம அந்த டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃபீல் வந்து. பட் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த செடி வந்து பாரிஜாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பாரிஜாதம் வந்து ஆல்ரெடி முன்னாடி மொட்டு வச்சிச்சு, பட் வந்து பூ பூக்கலை, அந்த மொட்டு கொட்டிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து மொட்டு வச்சிருக்கு. இது வந்து நான் ரொம்பவே ஆசைப்பட்டு வாங்கி வச்ச செடிங்க, செவ்வந்தி செடி. ஏற்கனவே ரெண்டு வாங்கி வச்சேன், அது வந்து கிளம்பி வரவே இல்லை. இது நல்லா தள தளன்னு இலையெல்லாம் நல்லா சூப்பராக வந்துச்சு, பட் வந்து பூ பூக்கவே இல்லை. இன்னொரு செடி பார்த்திங்கன்னா அப்படியே கருகுன மாதிரி வந்தது. ஆஹா அவ்வளோதான் போல் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து ஆனால் தேடி தேடி பார்த்தேன். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மொட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மொட்டு தான் நினைக்கிறேன். இது வந்து பூ பூக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாவக்கொடி. பாவக்கொடி வந்து வாசலில் சின்னதாக ஒரு செடி வந்திருந்தது. வாசலில் இருக்கும்போது அதை எங்கே படர விட்டு நம்ம அதை அதை அப்படியே எடுத்து தொட்டியில் வச்சு அப்படியே வந்து படர விட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும், நல்லா கடகடன்னு வளர்ந்து வந்திருக்கு. இது அநேகமாக சின்ன பாவக்காயாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது சூப்பராக இருக்கும் அந்த பாவக்காய். எனக்கு வந்து காய்கறிலே பார்த்திங்கன்னா ரொம்ப என்னோடய ஃபேவரட்னு பார்த்திங்கன்னா பாவக்காய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது வளர்ந்து காய் காய்க்குது அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்திங்கன்னா இது நார்த்தஞ்செடி. நார்த்தஞ்செடி இப்போ தான் குட்டியாக இருக்குது, நல்லா வளர்ந்தாருன்னா தான் இது காய் காய்ப்பாங்க. இப்போ இந்த இலையே பார்த்திங்கனாக்கா அப்படியே அந்த நம்ம அதை கிள்ளி அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னாக்கா அப்படியே அப்படியே நார்த்தம்பழம் எப்படி இருக்கும் அந்த வாசனை, அதே வாசனை அப்படியே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இன்னும் வளர்ந்து வர இன்னும் நாள் ஆகும். பட் வந்து கொஞ்சம் நம்மளோட பராமரிப்புங்கிறது கொஞ்சம் நம்ம நார்மலாக மண்ணில் வச்சோன்னா அவ்வளோ பராமரிக்க தேவையில்லைங்க. நம்ம இது போல் தொட்டியில் வைக்கும்போது அதுக்கு பராமரிப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் தேவை. அடுத்து கத்தாழை. கத்தாழையில் வந்து நான் முகத்துக்கு தலைக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க பிள்ளைங்க, அதுக்காக வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த செடியெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கா, நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அதோட முக்கியமாக மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.